ஆலயத்திலிருந்து எல்லம்மன் திருக்கோயில் அமைஞ்சிருக்குது. கிருஷ்ணகிரி குகை காளினாலே சக்தி வாய்ந்த அம்மான்னு சொல்லலாம். அப்பேற்பட்ட இடத்துல வந்து பார்த்தாக்க விலகலல்லி அப்படின்ற இடத்துல வந்து என்னோட பிள்ளை வந்து எனக்கு குழந்தை வர வேணும்னு சொல்லி 16 ஆண்டுகள் கழித்து இந்த அம்மா மண்ணை மெரிச்சத்தினால அவங்க கேட்டு வந்த பிரகாரம் இன்னைக்கு 3 அமாவாசை இந்த மண்ணை மெரிச்சு வந்தா நான் வரம் கொடுக்கறேன் அப்படின்னு அம்மா உத்தரவு கொடுத்தாங்க. அம்மனோட உத்தரவு வாக்கு வேத வாக்கா எடுத்து 3 அமாவாசையும் தொடர்கதையா என்னுடைய பிள்ளை இந்த மண்ணை மெரிச்சு வந்து எலுமிச்சக்கனி மாலை கோத்து அம்மனுக்கு செலுத்தி அம்மனோட உத்தரவு பிரகாரம் இந்த மண்ணை மெரிச்சு வந்ததுனால 16 ஆண்டுகள் கழித்து இன்னைக்கு அழகான இன்னைக்கு ஆண் குழந்தை பெற்றெடுத்து இந்த அம்மனுடைய முன்னால வந்து சாட்சியா நிக்கிறாங்க. அதுக்கெல்லாம் நாங்க பொறுப்பு இல்லை. அந்த அம்மா குகைக்காளி அம்மனோட சக்தியால தான் இன்னைக்கு அம்மாவோட அருளால இன்னைக்கு கிடைச்சிருக்குன்னு சொல்லலாம். அதே போல எத்தனையோ பிள்ளைங்க இன்னைக்கு இந்த மண்ணை மெரிச்சு ஒவ்வொரு பிள்ளைகளும் இன்னைக்கு இந்த அம்மனோட அருளால குழந்தைகளுக்கு குழந்தை வரமும் மாங்கல்யங்களுக்கு மாங்கல்ய வரமும் கொடுத்து எத்தனையோ பிரச்சனை தீராத கடன் பிரச்சனை எல்லாம் இந்த மண்ணை மெரிச்சு இன்னைக்கெல்லாம் தீர்வடைஞ்சு பல வருஷமா சொத்து பிரச்சனையா இருந்தாலும் அவங்க என்னென்ன வேண்டிக்குன்னு இந்த மண்ணை மெரிச்சு வராங்களோ அத்தனையும் இந்த அம்மனுடைய அருளால நிறைவேறி இன்னைக்கு எத்தனையோ பிள்ளைங்க வந்து இன்னைக்கு ஆடு வெட்டி அன்னதானம் எல்லாம் சிறப்பா பண்ணிட்டு இருக்கிறாங்க. இந்த குகைக்காளி அம்மனை வேண்டிக்கங்க, தீராத பிரச்சனை எல்லாம் தீர்த்து வைப்பான்றது நான் இதன் மூலியமா தெரியப்படுத்துறேன். நன்றி, வணக்கம்.